Hello friends, welcome to Falls Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம டேஸ்டியான ரவா தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரவா தோசை செய்கிறதுக்கு எல்லா மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் ஒரே கப்பால் தான் அளந்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பாலேயே இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு ரவா ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு பவுலில். அதுலேருந்து ஒரு கை அளவு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கால் கப் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதே கப்பாலேயே முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ரவா தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கை அளவுக்கு முந்திரி எடுத்து அதை நல்லா கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாப் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை ரொம்ப குட்டியாக சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் ரவாக்கு வந்து 4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கட்டியே இல்லாமல் சூப்பராக கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு இதை டச் பண்ணாமல் ஒரு ஓரமாக மூடி வச்சுருங்க. இப்போது நெக்ஸ்ட் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இதை எடுத்து பார்த்தோம்னா இவ்வளோ கெட்டியாக தான் இருக்கும். ஸோ நம்ம நல்லா வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல ரவா ஒரு கை அளவு, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அகைன் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரொம்ப கெட்டியாக தான் இருக்கும். அகைன் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றணும். ஒரு கப் ரவாக்கு 5 கப் அளவு தண்ணி ஊற்றணும். லாஸ்ட்டாக நான் அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த ரவா தோசை மாவை எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து தோசை தவா நல்லா வந்து சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப குட்டியாக கட் பண்ண ஆனியனை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. தோசை மாவை எடுத்து ரொம்ப ஹைட்டாக வச்சு கொஞ்சமாக அப்படியே ஊற்றுங்க. இந்த மாதிரி வந்து ஓட்டை ஓட்டையாக தான் இருக்கணும். ஆயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மேலே ப்ரௌன் கலர் தெரிஞ்சதுக்கப்புறமா அகைன் திருப்பி விடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, புதினா சட்னி என்ன வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my video. Bye, take care.